பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் அலைகளின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு உதயமாகிறது NATNA, வட அமெரிக்காவினுடைய தேசங்களை ஒருங்கிணைக்கின்ற தமிழ் தேசிய கட்டமைப்புகளை உருவாக்கக்கூடிய வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற ஒரு அமைப்பானது உருவாகி இருக்கின்றது. North American Tamil National Association அப்படிங்கிற ஒரு பெயரில் உருவாகியிருக்கு. அதை நம்ம வந்து சுருக்கமாக சொல்லணும்னா NATNA அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. குறிப்பாக வந்து என் போன்ற பிள்ளைகளுக்கும் சரி, தமிழ் தேசிய தளத்தில் வேலை செய்கின்ற எல்லோருக்கும் சரி, ஒரு பெரிய கனவுகள் இருக்கும். அதாவது உலகம் முழுமைக்கும் தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் பரவி வாழ்கிறார்களோ அவர்கள் எல்லாமே தமிழ் தேசிய குடையின் கீழ் வந்து ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைந்தால்தான் இந்த புலத்தில் வந்து அரசியல் வெற்றியானது ஒரு ஓர்மையின் அடிப்படையில் உருவாகும் அப்படிங்கிறதுல மிக அசைக்க முடியாத நம்பிக்கை நமக்கு இருக்கு. இப்போ அதனால தான் வந்து இந்த மண்ணில், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சி எல்லாமே சித்தாந்த ரீதியாக அங்கங்கே வேலை செய்வதற்கு வெளிநாட்டில் ஒவ்வொரு அமைப்புகளை எல்லாம் உருவாக்கி வச்சிருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும். அது குறித்தெல்லாம் நம்ம வந்து விரிவாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு NATNA அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாகி தன்னுடைய முதல் கலந்தாய்வை, முதல் இணைய வழி கலந்தாய்வை வந்து இந்த தமிழ்நாடு உருவான நாள் என்று சொல்லக்கூடிய நவம்பர் 1 வந்து அவங்க செய்ய இருக்கிறாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு கனவு இருக்கும் இல்லையா? இப்போ ஃபெட்னா அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு வந்து வட அமெரிக்கா தமிழ் சங்கங்களினுடைய கூட்டமைப்பு ஃபெடரேஷன் என்று ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பை பொறுத்தவரையிலையும் ஒரு, அதாவது தமிழ் சங்கங்களினுடைய அமைப்பு கூட்டமைப்பாக இருந்த பொழுதும் அதில் வந்து தமிழர் இருக்கலாம், தமிழர் அல்லாதவர் இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், யார் என்ன வேணாலும் நடக்கலாம். ஒரு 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 மாதிரி என்ன மிக்ஸ்டு அசோசியேஷனாக இருந்து வருகிறது, இருந்துட்டு இருக்கு. இந்த முறை வந்து தமிழ் தேசியத்தை சார்ந்த நிறைய பேரை அழைச்சி பேச வச்சிருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து தமிழ் தேசிய கருத்தாளர்களை வந்து தவிர்த்து விட்டு திராவிட கருத்தாளர்களெல்லாம் அதிகமாக வந்து அந்த ஒரு கூட்டமைப்புக்குள்ள பேசுவாங்க, பேசினதெல்லாம் நம்மளால பார்க்க முடிகிறது. அந்த வகையில் இப்போ இந்த கூட்டமைப்பு NATNA அப்படிங்கிறது வந்து தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள், தமிழ் தேசிய அரசியலினுடைய வடிவத்தை புரிந்து கொள்ளவர்கள், தமிழர் மீது ஒரு பெரிய பற்றை கொண்டவர்கள், தமிழர் வளர்ச்சியின் மீது, தமிழர் அரசியல் பண்பாடு வரலாற்று வளர்ச்சியின் மீது மிகப்பெரிய அன்பு கொண்டு வேலை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் எல்லாம் ஒரு கூட்டமைப்புக்குள்ள உருவாக வேண்டிய அவசியம் இருக்கு என்பதை உணர்ந்து தனிக்குமார் சேரன் என்கின்ற ஐயா மிகப்பெரிய தமிழ் ஆர்வலர், மிகப்பெரிய என்ன சொல்றது, என்ன சொல்ல போனால் ஃபெட்னாங்கிற ஒரு அமைப்பையே வந்து மிகப்பெரிய அளவில் தூணாக வளர்த்து எடுத்த ஒரு முக்கியமான ஆளுமை வந்து இந்த NATNA அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறாரு. அவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த அமைப்பை வழிநடத்தக்கூடிய முதல் தளபதியாக தன்னை இணைத்து கொண்டு வேலை செய்கிறாரு. அந்த வகையில் தனிக்குமார் சேரன் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களும். அவருடைய பணிங்கிறது வந்து காலம் கடந்து நிற்கக்கூடிய பணி. ஏன்னா எப்படி 2009க்கு பிறகாக தமிழ்நாட்டில் தமிழர் நிலத்தில் வந்து தமிழ் தேசிய அரசியலை கொண்டுட்டு வர வேண்டும், அப்பொழுதுதான் தமிழரினுடைய பண்பாட்டு விழுமியங்கள், அரசியல் இறையாண்மை பொருந்திய இந்த உரிமைகள் வந்து காப்பாற்றப்படும் என்று இங்கே தமிழ் தேசிய தளம் உருவானுச்சோ, அதே போல இந்த தளத்திற்கு ஒத்திசைவாக இதனுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளாக பல்வேறு இடங்கள்ல தமிழ் சங்கங்கள் உருவாக வேண்டிய அவசியம் இருக்கு. சரி, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க, அப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ள இருக்கு, ஒன்று உருவாகி இருக்கு, அப்ப இதுக்கு முன்னாடி தமிழ் சங்கங்கள் வந்து பிற நாடுகள்ல பிற மாநிலங்கள்ல இல்லையா அப்படின்னு சொன்னா இருக்கு, நிறைய இருக்கு. ஒவ்வொரு நாட்டிலையும் தமிழர்கள் எங்கெல்லாம் பரவி வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் வந்து தமிழ் சங்கங்களும் இருக்கு. எல்லா தமிழ் சங்கம் இல்லாத நாடு இல்லை. இன்னும் சொல்ல போனா லண்டன் மாதிரியான பல்வேறு இடங்கள்ல வந்து நிறைய, ஒன்றல்ல பல தமிழ் சங்கங்கள் இருக்கு. ஆனா அந்த தமிழ் சங்கங்களினுடைய தலைமைகள் வந்து யாரா இருக்கா அப்படின்னு நம்ம ரொம்ப கூர் நோக்கி சீர்தூக்கி எல்லாம் பார்க்க போனோம்னா, கிட்டத்துல போனோம்னா தமிழர் அல்லாத ஒருத்தராக இருக்கிறாரு. நீங்க இப்போ உலகளாவில் ஒரு 500 தமிழ் சங்கங்கள் இருக்கு. உலகம் முழுமைக்கும் எல்லா நாட்டிலையும் உள்ள தமிழ் சங்கங்கள்லாம் நம்ம வந்து ஒன்று திரட்டி என்னன்னு நம்ம வந்து நம்பர்ஸ் போட்டோம்னா ஒரு 500 இருக்கு அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னாலே அந்த 500ல 480 சங்கங்களுக்கு மேல அந்த சங்கங்களினுடைய தலைவராக இருக்கிறவர்கள் தமிழர் அல்லாதவர்களாக இருக்கிறாங்க. அதனால தான் இந்த தமிழ் தேசிய அரசியலின் மீது அவர்களுடைய பெரிய பங்களிப்போ அல்லது தமிழ் தேசியம் உருவாக வேண்டும் என்று அந்தந்த நாட்டில் உள்ள இடத்துல வந்து அவர்களுடைய பரப்புரையோ நிகழாம இருக்கின்றது. அப்போ அதெல்லாம் தாண்டி இந்த தளத்துல தமிழ் தேசிய அரசியல் வளர்ச்சியானது மூன்றாவது பெருநிலை அரசியலாக வந்துருச்சு. இப்ப இந்த சூழல்லையும் நாம அங்க தமிழ் சங்கம் என்ற நிலையில நிருந்து விடாம தமிழ் தேசிய கூட்டமைப்பு கொள்கின்ற தமிழர் மீதும் தமிழர் உரிமை மீதும் தமிழர் பண்பாட்டு விழுமியத்தின் மீதும் தாங்கனா ஒரு பற்று கொண்ட ஒரு அமைப்பாக வளர வேண்டிய அவசியம் இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த நாட்னாவினுடைய தொடக்கமானது நமக்கு வலியுறுத்தியிருக்கின்றது. இப்போ வந்து அமெரிக்கா, வட அமெரிக்கா தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்புல வந்து ஃபெட்னா என்று சொல்லக்கூடிய அமைப்பு வந்து ஒரு பெரிய அமைப்பாக இருக்குங்க, நாங்கள் அதில் இருக்கிறோங்க அப்படின்னு சொல்ற சில பேரை நம்ம பார்க்குறோம். அதில் இருக்கிற பல பேர் வந்து நாட்னாவுலையும் இருக்கிறாங்க. நாட்னாவில் அவங்க இருக்கிறதுக்கு அவர்கள் தமிழ் தேசிய அரசியலின் மீதும் தமிழ் தேசிய சித்தாந்தத்தின் மீதும் மிகப்பெரிய பற்றுடையராக இருக்க வேண்டும். திராவிடம் குறித்தோ இந்திய தேசியம் குறித்தோ அதில் வந்து பெரிய பற்றோ இல்லாமல் இருந்து விட்டாலே தமிழத்தின் மீது, தமிழ் தேசிய அடையாளத்தின் மீது மிகப்பெரிய பற்று வந்துவிடும். அந்த இந்த என்ன சொல்றது, நாட்னாவினுடைய தன்னை உறுப்பினராக்கிக் கொள்வதற்கு மிக முக்கியமான தகுதி தமிழ் தேசிய அரசியல் கட்டமைப்புக்குள்ள தமிழ் தேசிய இனத்தினுடைய உரிமை மீட்சியில தனக்கு மிகப்பெரிய விருப்பம் இருந்தால் போதும். மற்றபடி நாங்கள் வந்து தமிழ் தேசிய அரசியல் பற்றின் மீது இருக்கிறோம், தமிழ் தேசிய அரசியல் வளர்ச்சியின் மீது எங்களுக்கு பற்று இருக்கு, நாங்கள் வந்து நாட்னாவில் இருக்கிற நாங்கள் ஃபெட்னாவிலையும் இருக்கலாமா அப்படின்னு சொன்னால் தாராளமாக இருக்கலாம், அது பற்றி ஒரு பிரச்சனை இல்லை.
ஆனால் இங்கே என்ன பைலாஸ் இருக்குதோ, இங்கே என்ன சட்டத்திட்டங்கள் இருக்குதோ, இங்கே என்ன கூட்டுணர்வு, ஒரு தேசியத்தை முன்னிறுத்துகின்ற கூட்டுணர்வு தேவைப்படுகிறதோ அந்த உணர்வோடு இங்கே இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான் இப்போது அவர்கள் வரையறை செய்திருக்கின்ற அந்த NATNA என்று சொல்லக்கூடிய North American Tamil National Association அப்படிங்கிறதுனுடைய பைலாஸ் சொல்ல போகிறாங்க, என்னென்ன காரண காரியங்கள் சொல்ல போகிறாங்க, என்னென்ன தத்துவ முன்னெடுப்புகள்னு சொல்ல போகிறாங்க, இதெல்லாம் சொல்ல போய் தான் இந்த ஒரு அமைப்பாக ஒன்று திரட்டி இருக்கிறாங்க. அதனால இந்த காணொலியை பார்க்கின்ற உறவுகள் அது பெட்னாவுக்கு எதிராக தொடங்கப்பட்டது NATNA அப்படிங்கிற கருத்தியலுக்குள்ள போக வேண்டியதில்லை. அது அவ்வாறான கருத்துக்கள்லையும் இல்லை. ஏன்னா பெட்னாவில் வந்து மிகப்பெரிய தூணாக இருந்து செயல்படக்கூடிய ஒருத்தர் தான் நாட்னாவினுடைய தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. அதனால நீங்க அந்த ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் போக வேண்டியதில்லை, அது அவசியமற்றது. இங்க தமிழ் தேசிய சித்தாந்தம், தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் தேசிய மண்ணினுடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம் இவற்றின் மீது வளர்ச்சி எட்டுவதற்கான ஒரு கூட்டமைப்பே தவிர, சரி அங்கேயே ஏற்கனவே ஒரு சங்கம் இருக்கு, இது புதுசா எதுக்கு அப்படின்னு சொன்னா இருந்துட்டு போகுது. இங்க ஒரு கட்சி இருக்கிற மாதிரி பல கட்சி இருக்குது இல்லையா? அதே போல ஒவ்வொரு கட்சிக்கும் தனி பண்பியல்புகள் இருக்கிறது போல பெட்னாவுக்கு இருக்கிற பண்பியலிலிருந்து சற்று மாறுபட்டு சற்று இன்னும் கூடுதலான தமிழ் தேசிய கருத்தியலாளர்களை உள்வாங்குகின்ற ஒரு அமைப்பாக இது வளர்ந்து விட்டு போகுது. அதனால பெட்னாவுக்கு எதிரானது NATNA அப்படிங்கிற எந்த கற்பனைக்கு நீங்க போக வேண்டியதில்லை. அங்க இருக்கிறவங்க இங்கேயும் இருக்கலாம். இங்க இருக்கின்ற பைலா படி இங்கே இருக்கின்ற விதிகளை பின்பற்றக்கூடிய வகையில இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. உண்மையில நம்ம வந்து இப்போ வட அமெரிக்காங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா மற்றும் கனடா இரண்டையும் வந்து ஒன்று திரட்டிய ஒரு பெரிய கண்ட பகுதி தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற ஒரு அமைப்பு உருவாகுது, சங்கங்களுடைய கூட்டமைப்பாக அது செயல்பட போகுது அப்படிங்கும் பொழுது மிகப்பெரிய மகிழ்ச்சி. உண்மையில் இந்த நிகழ்வை, இந்த ஒரு உழைப்பை, திரைமறைவில் இருக்கக்கூடிய இந்த ஒற்றுமைப்படுத்தும் உழைப்பை வந்து கொட்டிய அனைவருக்கும் என்னுடைய புரட்சி வாழ்த்துக்கள். இதை முன்னெடுத்து உண்மையிலேயே இது வந்து தனிச்சேரன் ஐயா வந்து நாம் பேசும் பொழுதெல்லாம் ரொம்ப வந்து இலகுவாக பேசக்கூடியவர். அதே போல செய்தியை சொல்ல வந்த செய்தியை மிக சுருக்கமாகவும் ரொம்ப தெளிவாகவும் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆளுமை. இன்னும் சொல்ல போனால் ஒரு கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்தினுடைய நோக்கம் சிதைந்து விடாமல் இருப்பதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் மிக தெளிவாக செய்யக்கூடிய மிகப்பெரிய ஆளுமை ஐயா தனிக்குமார் சேரன் அவர்கள். அவர்கள் வந்து முதல் நாட்னாவினுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்னும் கூடுதலாக வந்து அமெரிக்காவை பொறுத்தவரையிலையும் வந்து என்ன சொல்றது, அமெரிக்காவினுடைய தலைநகரம் என்று சொல்லக்கூடிய வாஷிங்டன் DC, அதில் தான் வந்து இவங்க முதல் கூட்டத்தை ஒருங்கிணைப்பதற்கான திட்டமிடலும் நடக்குது. அதே போல் நவம்பர் 1 தமிழ்நாடு உருவான அந்த நாளில் எல்லா சங்கங்களில் அந்த இருக்கின்ற ஒருங்கிணைப்பை கூட்டி ஒரு இணைய வழி ஜூம் வழி கலந்தாய்வு ஒன்றை வந்து ஐயா மேற்கொண்டு இருக்கிறாரு. இந்த ஒற்றுமை மிகுந்த பன்மடங்கு பெருகி மிக விரைவில் வந்து இன்னும் சொல்ல போனால் உலகளாவில் இந்த தொடக்கம் வந்து முற்பட வேண்டும். ஐயா தனிக்குமார் சேரன் அவர்களினுடைய இந்த முன்னெடுப்புங்கிறது வந்து அமெரிக்காவோடு நின்றுவிட போவதில்லை. இதனுடைய கிளைகள் இதே போல லண்டன் இருக்கா, லண்டன்ல வந்து தமிழ் சங்கங்கள் இருக்குதா, அதே போல தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு கூடிய அந்த சங்கங்களினுடைய கூட்டமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் ஐயா தனிக்குமார் சேரன் அவர்கள் முன்னெடுத்த இந்த முன்னெடுப்பானது தீயாக பரவி உலகம் முழுமைக்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் தேசியர்கள் எங்கெங்கெல்லாம் தமிழ் தேசியர்கள் பரவி வாழ்கிறார்களோ அங்கங்கெல்லாம் இது போன்ற ஒரு கூட்டமைப்பு உருவாகி தமிழ் தேசிய சித்தாந்தம் மிக பெரிய அதிகாரத்தினுடைய மையத்திற்கு வருவதற்கு ஐயா தனிக்குமார் சேரன் அவர்கள் தன்னுடைய முதல் செங்கக்கல்லை எடுத்து ஒரு பெரிய கட்டடத்தை கட்டுற அந்த வேலையை செஞ்சிருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்களும் அவருடைய முயற்சிக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இதுல வந்து எல்லாரும் ஒன்றிணையணும். ஐயா வந்து முன்னெடுக்கிறாங்க, அந்த தலைமை பொறுப்போடு இருந்து எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைக்கிறாங்க. ஆனா இது ஒரு பெருந்திரளா மாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழ் தேசிய சித்தாந்தத்தை மனசுக்குள்ள இருக்கிறாங்க. தேர்தல் நேரத்துல என்னால முடிஞ்சதை உதவுறங்க, கஷ்ட காலத்துல போய் ஒரு கொடியை பிடிச்சிட்டு நிக்கிறேங்க, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அதாவது மிக எளிய தத்துவம் என்னன்னா, பங்கேற்பு இல்லாமல் பங்கு பெற முடியாது அப்படிங்கிறதான். பங்கேற்பு இல்லாமல் பங்கு பெற முடியாது. அப்போ ஒரு நிகழ்வு நடக்குது, ஒரு வந்து கூட்டம் நடக்குது, அல்லது ஒரு பெரிய முன்னெடுப்பு நடக்குது. இந்த பெரிய முன்னெடுப்புல நானும் வந்து பங்கேற்கணும். அந்த முன்னெடுப்பு வெற்றி பெறும் பொழுது எப்படி பங்கு கேட்க முடியும்? நான் இப்ப வந்து இந்த முன்னெடுப்பு நடக்குதுங்க, இதுல என்னுடைய பங்கா நான் எதையுமே கொடுக்கலங்க அப்படின்னு சொன்ன பிறகு, இந்த பெரிய அளவிற்கு வெற்றியான பிறகு, இல்லைங்க இந்த இல்லை எனக்கு கொஞ்சம் பங்கு கொடுங்க, நானும் தமிழ் தேசிய சித்தாந்தத்துல மனசோடையே வச்சிருந்தேங்க, அதனால தமிழ் தேசிய சித்தாந்தம் வந்து பெரிய அளவில் வெற்றி பெற்றுச்சுங்க, அதனால இதுல எனக்கு பங்கு கொடுங்கன்னு எல்லாம் கேட்க முடியாது. இங்கே தொடங்கும் பொழுது பங்கேற்பு இல்லாமல் முடியும் பொழுது பங்கு கேட்க முடியாது என்கின்றது வந்து ஒரு இலகுவான தத்துவம். அதை தான் இப்பொழுது வட அமெரிக்காவில் இருக்கின்ற தமிழ் தேசிய உள்ளங்கள் அனைவருக்கும் நாம சொல்ற செய்தி என்னன்னா, இந்த NATNA என்று சொல்லக்கூடிய North American Tamil National Association, இதுல வந்து உங்களை நீங்க பங்கெடுத்து கொள்ளுங்க. இது ஒரு பெரிய விருட்சமாக மாறும். அந்த மாறுகின்ற பொழுது அந்த வெற்றியின் மீது உங்க எல்லாருக்கும் பங்கு இருக்கு என்பதை பதிவு செய்து, இந்த பெரிய முயற்சி, இது அரும் பெரும் முயற்சி, பெரிய பெரிய முயற்சியை எடுத்துக்கொண்டு அதுல வந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறது இருக்கு இல்லையா? வெளிநாட்டுல போய் புலம்பெயர்ந்து வாழுகின்றவர்களை ஒரு குடையின் கீழே வந்து ஒருங்கிணைக்கிறது மிகப்பெரிய சவாலான பணி. அந்த பணியை மிக திறம்பட செய்து இந்த NATNA என்கின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதனுடைய முதல் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஐயா தனிக்குமார் சேரன் அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களும் தமிழ் தேசியர்களினுடைய நன்றிகளையும் உரித்தாக்கி கொண்டு எல்லாரும் ஒன்றிணைவோம். மிகப்பெரிய வெற்றிக்கு அதுதான் முதல் படி என்பதை பதிவு செய்து எல்லோருக்கும் தமிழ்நாடு உருவான நாள் வாழ்த்துக்கள். மீண்டும் அந்த அமெரிக்காவினுடைய நாட்னாவிற்கு என்னுடைய புரட்சிகர வாழ்த்துக்கள்.